ஆ
ஆரம்பமே ரொம்ப அழகாமா இருக்கு. ஹலோ ஹலோ மாமா, தங்கராஜ மாமா
வாங்கம்மா. ஆ
ரொம்ப ஆடுதான்.
ம் hello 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 hello
Hello hello hello hello hello. அட ஏன் அப்படி ஓ
hello hello mic check
என்னையா ஹலோ ஹலோங்கிற? நல்லா எனக்கு காது கேக்குதுல்ல? மைக்கு செக்கிங் பண்றியா?
செக்கிங். ஆ
அட பாய்ப்பல செக் பண்றேன்னு சொல்லியா மாமா?
செக் மாமா மாமோய், நான் அங்கே இருக்கிறேன்.
மாமா மாமா நீங்க எங்க இருக்கீங்க மாமா? எங்க எங்கேயா சொல்லிடுறது பரவாயில்ல மாமா.
அங்கே. ஆ வணக்கம் வணக்கம்மா.
மாமா வணக்கம் மாமா, நல்லா இருக்கீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு மாமா.
ரொம்ப நாள் ஆச்சுமா.
உங்களை பார்க்காம மனசு உள்ள கிடக்க மாட்டேங்குது.
ஆமாம் ஆமாம், தூங்க முடியல.
நல்லா இருக்கீங்கல்ல?
ஆமாம்மா, இருக்கணும்.
அப்படிதான் மாமா இருக்கணும். அப்படி பர இரு சிறப்பா. உண்மைக்கே நேத்து மாதிரி உன்னை பார்த்தா எரிச்ச வந்துச்சு மாமா.
இன்னைக்கு உனக்கு குழு குழுன்னு இருக்கும் இருக்கும்.
இன்னைக்கு உன்னை பார்த்தா குளு குளுன்னு இருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
இடத்துக்கு வா. பரவாயில்ல மாமா, அப்படிதான் இருக்கணும். எங்க மிருதங்கர்ற வணக்கமாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ ஆ பொண்ணு பொண்ணு ஆமாம்மா ஆமாம்மா
ஒரே பொன் சிரிப்புத்தே அவரு. என்னத்த சொல்றது மாமா, அப்படியே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. அப்படிதான் மாமா இருக்கணும்.
ஆமா.
பரவாயில்ல. அப்புறம் ஆள் ஒண்ணுக்கர்ற வணக்கமுங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஏன்டா அப்படி நடிக்கிற? என்ன பச்சை புள்ளையாட்டம்
தலைவரை காலை ஆட்டாதனே, என்ன கோச்சுக்காத.
நடிக்கிற நடிப்புலாம் தாங்க முடிய மாட்டேங்குது. இல்ல நீ சொல்ல மாட்டியா மாமா?
ஆமா, எப்படிம்மா?
சரி பரவாயில்லைங்க.
ஆமா.
அதனால நான் சிறப்பான ஒரு ஆல்ரவுண்டுக்காரரு, சிறப்பான பெட்டிக்காரரு, சிறப்பான மிருதங்காரரு, ஓட்டாளக்காரரு.
ஆ ஆமா ஆமா. என்ன தாளக்காரு? சரிம்மா சரிம்மா.
எங்க இருந்து கூட்டி வந்தீங்க?
எல்லாம் நம்ம செட்டு எல்லாம்.
சவாலு என்கிட்ட சவாலு. யாரு போட்டின்னு சவாலு.
ஆமா
இதுக்கே ஒரு நாய்க்கு ரெண்டா போடுறியா? நானு ஓ நான் அக்கனும் ரெண்டா ரெண்டா போக்கணும்.
சரி, பார்க்கலாம். பொக்கணும்.
பரவாயில்ல மாமா.
ஆமா.
தாளக்காருக்கு வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. அப்புறம் உங்க 4 பேருக்கு வணக்கமுங்க.
வணக்கம் வணக்கம்
அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? சூப்பரா இருக்கீங்களா? அருமையா இருக்கீங்களா? சிறப்பா இருக்கீங்களா? அப்புறம் இந்த ஆயிரம் குஞ்செல்லாம் எங்கடா ஆளக்கானா?
இப்பதான் நினைச்சேன்.
என்ன குத்து குத்துறாங்க மேடையில.
ஆமா
எங்க எல்லாம் அந்த வாரு நல்லா பாக்குற பாரு பத்தியா நல்லா. ஏலே ஆயிரம் குஞ்சுகளே, என்னடா மேடையே ரெண்டா புண்டு வரும்போது இருக்கு, அந்த குத்து குத்துறீங்க.
ஆமா ஆமா
பரவாயில்ல பரவாயில்ல. உண்மைக்கே உங்க டான்ஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படி இருக்கு. பரவாயில்ல. சிறப்பா இருந்தாலும் சூப்பரா இருந்தாலும் நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கோம் மாமா?
ஆமா ஆமா. எதுக்குமா?
நம்ம எதுக்கு வந்திருக்கோம்?
நாடகம், நாடகத்துக்கு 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 வந்தம்மா, நாடகத்துக்கு வந்தோம்.
எதுக்கு இங்க வந்தேன்னு கேக்குறேன். நாடத்தானே வந்தோம்.
ஆமா சரி,
சரி, நம்ம வந்தது சரி. அது என்ன ரெண்டு ஸ்டாண்ட் மட்டும் தெரியுது ஆளுக்கானா? உட்காந்துட்டாரியா.
நன்றாக உற்றுப்பாரு.
மாமா நீ நன்றாக உற்று பார் மாமா என்னை.
மாமோய், உன்னைய பார்த்தா எனக்கு மூணு பூஜாரி வந்தாலும் பத்தாது.
ஏய் பத்தாது. பரவாயில்ல மாமா. எங்கள் அன்பு உள்ளம் சுந்தரனா VSK அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. அப்படி இருந்தால் விடிய விடிய போடுறது யார் மாமா?
மைக் செட்டுக்காரம்மா, மைக் செட்டுக்காரம்மா.
யார் யா போடுறது? நீயா போடுவ? எரிச்சா வந்துடும். அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோ.
ஏமா அவருடைய ஒத்துழைப்புல நாங்களும் சேர்ந்து போடுவோம்.
யாரு போடுறேன்னு கேக்குறேன். உன்னைய கத்துன உன்னை எரிச்ச வருது உன்னை பார்த்தாலே.
அண்ணே அண்ணே, உங்களை தானே இங்கிட்ட நல்லா திரும்பி பாருண்ணே, நல்லா திருவிண்ணே, ஏறி வானே.
திருவ சொல்லியா? ஏய் எங்க ஏற சொல்ற?
இல்லைம்மா, இதை நல்லா டைட்டு பண்ணி திருவி சொல்கிறேன்.
என்ன வந்து ஏற ஏறுங்கிற பின்ன மேல அதுக்கெல்லாம் ஆள் வச்சிருக்கேன்.
இல்லைம்மா, மேடையில்
தயவு செஞ்சு தேவையில்லாம இழுத்து விட்டுறாத.
வணக்கம்மா.
எதுக்கு இந்த வணக்கம்?
இல்லை இல்லை, மைக் செட்டுக்காரருக்கு வணக்கம் சொன்னேன்.
எதுக்கு நீ போடுற? பரவாயில்லைங்க. அன்புள்ளம் ஆடியோஸ் பேரு
வேலவன்.
அடேங்க அப்பா, வேலை ஒன்னாவே சும்மா அதிருது பக்கத்துல. அப்படி போடு.
ஆமா
அன்பு உள்ளம் ஆடியோஸ் வேலவன், வேலவன் ஆடியோஸ். வணக்கம் வணக்கம் வணக்கமுங்க. சிறப்பான ஒரு ஊரு மாமா.
ஆமா,
ரொம்ப அமைதியா அழகா சிறப்பா உட்காந்துருக்காங்க. தயவு செஞ்சு கவட்டை முத கை வைக்காதடா டேய், அப்புறம் ஐர குஞ்சு காணாம போயிரும்.
டான்ஸுக்கார பிள்ளை மோசமான பிள்ளை.
ஒழுங்கா முத மாமா தங்கராசு மாமா, யோ முத ஒழுக்க முக்கியம்யா, முத ஒழுக்க முக்கியம்.
ஏமா யோ அட ஏமா ஏமா,
அங்கே எரிச்சு வந்துடும்.
உனக்கு அடக்கம் முக்கியம், எனக்கு ஒழுக்கம்
என்னமோ சொல்ல வர்றியே.
இல்லம்மா. கரெக்டா ஒழுக்கமா இருப்பேன்.
அப்படிதான் இருக்கணும். சத்தி போட்டு போயிடலாமா? நம்ம போலாமா?
ஆமா போல, போமா போமா.
போலாமா?
அட எனக்கு நீ போன, நான் எட்டி வர முடியாது.
எந்திரிச்சு வரலாம் வச்சுக்கோ.
ஏமா என் பங்காளி அங்க உட்காந்துருக்காரு.
ஏற்கனவே அந்த பெட்டி புண்டை பெட்டி மாமா,
ஏற்கனவே அது புண்டப்பட்டுதேம்மா.
ரெண்டா புண்டு உன பெட்டி, மறுபடியும் புண்டு வர போது பத்திரம் பாத்துக்க.
ஆமா, இதுக்கு வேற மேல போ.
இங்க பாரு தங்கராசு மாமா, கப்பு முக்கியமியா?
ஆமா வாமா வாமா, கப்பு தான் முக்கியம்.
முதல்ல கப்பு முக்கியம். போயிடலாமா? ஏறி நன்னாங்க ஏறிடையா மாமா, இழந்தே பலதோப்புதையா, ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, உன் பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
ஓஹோ, அப்படியா?
அங்க இருந்தா தானே பறிக்க முண்ட, ஒன்னும் மயிருமே இல்லையே.
உன்னால ஆகாது.
என்ன அது என்கிட்ட ஆகும், உன்கிட்ட இருந்தா பறிக்க முடியும்.
என்ன வேண்டாம்.
ஏறி நன்னாங்க ஏறி தாண்டா மாமா,
எந்த பாய தொப்பிலதாம்.
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா?
அப்படியே
ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா, பழத்தை நல்லா பறிக்கட்டுமா? ஒரு தாரே தாரே தானே நன்னே, தாரே தாரே தானே நன்னே.
ஒரு தானே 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 நன்னே, ஒரு தானே நானே தானே நன்னே.
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா என்ன தேச்சு தலைமுழுகே, பிஞ்சிலேயே கூடினோமே மாமா, பிரியமான கூடலையே பிஞ்சிலேயே.
ஆஹா,
எரிச்ச மசுறு வந்துடும்.
பிஞ்சிலவே.
நான் இங்கே பிஞ்சிலே வாடுறேன்.
ஆமா,
எங்க செல்போன் நக்கிய போன வச்சு நக்கிக்கிட்டே இரு.
என்ன பண்றது, நேரங்காலம் மனசாட்சி இருக்கு வந்தாமா.
ஏ ஐயோ, உனக்கெல்லாம் மனசாட்சி இருக்கா? முதல்ல இந்த பச்சை மண்ணை முத பாரியா.
பச்சை புள்ளம்மா நீ, நீ
யாரு சொல்ல அவர்கிட்ட? அவெல்லாம் தெரிய மாட்டேங்குது அவருக்கெல்லாம்.
பச்சை பச்சை பிள்ளை
ஆ அப்படி சொல்லி அவர்கிட்ட.
இல்ல பச்சை.
ஏ ஐயோ ஐயா ஐயோ, என் குடிய கிடத்த கோடாலி காம்பே, நீ தயவு செஞ்சு சொல்லவே வேணாம்.
ஆமா சொல்லுமா.
ஒன்ன நினைச்சு ஒருவர்
மாமா போடையில பலங்கட்டி.
ஜன்னலேத்தான் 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 திறந்து வச்சு மாமா சமுக்கலத்தை விரிச்சு வச்சேன்.
ஆமா, சமக்காலத்தை
ஜமுக்கலத்தையா உனக்கு ஏன் ஏறுது?
ஓஹோ நல்லா விரிச்சு வச்சு.
நல்ல பாம்பு
ஐயோ ஆபே,
நல்ல பாம்பு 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 தங்கராசு பாம்பு தங்கராசு பாம்பு யாராச்சும் பிடிச்சிக்கிட்டு நீ
பாம்பு பாம்பு பாம்பு. ஏம்மா எங்க பாம்பெல்லாம் என்னத்த?
என்ன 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 சொல்ற?
பாம்பு மேல
உன் பாம்பெல்லாம் குச்சியை தட்ட வேணாம், அந்த இப்படி தட்டினாலே செத்து போயிடும்.
பாம்பு மேல ரொம்ப பாசமா இருக்க. சரி
ஏய் நீ எங்கேயோ தேவையில்லாம புள்ளி எங்கேயோ வைக்கிறியே.
சரி சரி, போ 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 போ.
ஜன்னலத்தான் திறந்து வச்சு மாமா சமுக்கலத்தை விரிச்சு வச்சேன். பிஞ்சிலேயே
இந்த ஜன்னலத்தை திறந்து வச்சு மாமா சமகாலத்தை விரிச்சு வச்சேன். நானே தானே நானே தானே ஆ ஏ ஏ யா தா ஏ ஏ ஏ அஜ
நல்ல பாம்பு ரூபம் கொண்ட மாமா நான் வருவேன் சாமத்துல. தானே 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 நன்னு தானே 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 நன்னே. ஏறு நன்னாங்க ஏறு தாண்டா மாமா இழந்தே பல தோப்பு தயா. ஏறி நல்லா உழுப்பட்டுமா மாமா பத்த நல்லா பறிக்கட்டுமா. தானே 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 நன்னு தானே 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 நன்னே. மாமா நானும் உழுப்பலாம் தான் பாக்குறேன்.
வாமா, நீ இந்த உழுப்புலானதை பாக்குற இல்ல?
என்னத்த ஆனா கிறக மசுறு நீ இருக்க வரைக்கும் உழுப்புறது இல்ல, ஒரு மசுறு புடுங்க முடியாது என்னையால.
நீ என்னமா சொன்னிய? உன்னோட பெரிய விலங்கு முடியாதுமா முடியாதுமா.
ஆமா ஆ பின்னாடி என்னன்னு கேள்வி அப்படியே.
ஆமா எங்கயா?
மாமா இப்படிலாம் இருந்தாலும் உன்னை பார்த்து நான் நோங்குறேன் மாமா, நான் வீங்குறேன் மாமா.
கொஞ்சம் நான் ஏங்குறம்மா, நான் ஏங்குறம்மா.
இதுக்கு மேல வீங்குனா அசிங்கமா இருக்கும் மாமா.
அம்மா வாம்மா, வாங்க.
வாங்குங்கள். எப்படி
உன் கையில தான் கொடு. மறையாவாரி மறையாவாரி மிஸ்.
பிச்சம்பட்டி
ஆ
பிச்சுமட்டியை சேர்ந்த சங்கர் TN
டிஎன்பிஎல்
TNPL Shankar அண்ணா அவர்கள்
101 ரூபா அன்பளிப்பட்டிருக்கார்கள்.
ஆமா.
அன்பளிப்படுத்த சங்கர் அண்ணா அவர்கள் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா
பரவாயில்ல மாமா. மாமா இப்படி அப்படி போனாலும் உன்னை பார்த்து நான் நோங்குறனால அடியே அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா.
மாமா சரி. ஆமா. ஏய் ஏய் ஆ டேய் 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 டேய்
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா. அட அக்கம் பக்கம் யாரும் இல்லை, அள்ளிக்கலாம் அம்மா புள்ளே.
டேய் டேய் ஓஹோ
ஏ
ஓனாத்தா தோரமா வாரியா. டேய் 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 டேய்
அவர பூவாக அல்லாம கொல்லாம அன்னைக்க துடிச்சிருக்கேன். அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு.
ஓஹோ
அவர பூவாக அல்லாம கொல்லாம அணைக்க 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 அணைக்க.
ஆஹா
எங்கேயா வாய்க்குள்ள போகுது குச்சி?
அப்படிதான் வர இன்னைக்கு.
அவர பூவாக அல்ல
அல்லாம கொல்லாம அணைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. டேய் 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 டேய்
நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு.
நான் போற முன்னாலே நீ வாம பின்னாலே நாய்க்கரு தோட்டத்துக்கு.
எதை பத்தி வேணா பேசு தங்கராசு, அதை பத்தி பேசுன சத்தியமா உன்னைய கொளுத்தியா விட்டுருவேன்.
எதை பத்தி நீ கொளுத்தி விடுவியா?
ஆமா, எதை பத்தி வேணா பேசு, அதை பத்தி மட்டும் பேசாத, பேசக்கூடாது.
அந்த வேலைக்கெல்லாம் ஆரம்பிச்சுட்ட. சரி, அதை மட்டும் பேச மாட்டேம்மா, பேச மாட்டேன்.
நான் போடுற முன்னால நீ வாயா பின்னால நாய்க்கர் தோட்டத்துக்கு.
ஓஹோ நான் போற முன்னாலே நீ வாமா பின்னாலே நாய்க்கர் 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 தோட்டத்துக்கு.
நான் போடுறேன்.
நீ வாமா பின்னாலே நாய்க்கர் தோட்டத்துக்கு. சலக்கு ஏ சலக்கு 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 தா தா. நான் போற முன்னால நீ வாமா பின்னால. ஆ ஏ ஏ ஆ ஆ ஏ ஏ ஏ தா ஏ ட ஏ ட ட. சாரம் போட்டாச்சு அஞ்சாறு நாளாச்சு. டே டே அப்படி ஆமா ஆமா. டே டே ரா டே தா ஏ தா டே டே டே. முன்னாலே நீ வாமா பின்னாலே நாய்க்கரு. டே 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 ரா டே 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 தா ஏ தா.
மாமா என்ன போக தொங்கி போகுது?
வாமா. அப்படிதாம்மா தொங்கு.
என்னையா போக தொங்கிறது?
என்ன அடிக்கடி ஆடுறோம் இல்லை, அதனால தொங்கு.
ஸ்டாண்ட் அப். மாமா உன்னை பார்த்தா மைக்குக்கே தொங்குதே.
ஆமா, நேத்தெல்லாம் இப்படி இல்லை.
என்ன சொல்ற?
ஆமா சரி போ போ.
ஏயா உன்னை பாம்புடுங்க வஞ்சகலாத மனசியா?
உன் பார்த்த
எப்பயுமே நேர்மையா உழைக்கக்கூடிய ஆளுங்க நாங்க மட்டும்தான்.
ஓ மனசு உண்மையாலுமே மஞ்சம் இல்லாத உடம்புதான் மனசு.
யாரு இதுல ஏதோ உள்ள முற்றுப்புள்ளி வைக்கிறியே.
என்னம்மா போ.
சரி பரவாயில்ல மாமா, அப்படிலாம் இருந்தாலும் நான் உங்கள்கிட்ட ஆடி வரட்டுமா மாமா?
ஆ ஆ வாமா வாமா, சலக்கு சலக்குன்னு வாமா.
ஆடி வரட்டுமா? எப்படி வரணும்?
சங்கி சங்கி சடார் மங்கி மடார்.
இது இப்ப நேத்து பேச மாதிரி நீ பேசு.
ஆமா, சங்கி சடார் மங்கி மடார்னு சலக்கு.
எப்பயும் ஒரே மாதிரி இருக்கணும்.
இங்க பாரும்மா.
நேத்து பேசுன மாதிரி நீ இன்னைக்கு பேசு.
ஆ நேத்து நீ ஆடு. சரி ஏனம்மா நேத்து மாதிரி நேத்து மாதிரி.
அதே சும்மா சொன்னாங்க, அது எதுக்கு அங்கங்க இருக்கனா?
ஏம்மா சரி போ. எனக்கு வந்து கொள்ளனால ஒரு ஆசை.
இல்ல நேத்து இந்த பாசி மாதிரி நீ ஆசைப்பட்டியா படலையா?
ஆமா அதே தான்.
இந்த பாசி வந்து உனக்கு எங்க விழுக சொன்னாங்கன்னு?
ஆமா, இந்த பாசியை என்னைக்காவது ஒரு நாளைக்கு பிடிச்சிடலான்னு.
பாசி எங்க விழுகணும்? பாசி நீ பிடிச்சியா பிடிக்கலையா?
நேற்று பிடிக்கலான்னு பார்த்த முடியல, இன்னைக்கு பிடிக்கணும்.
பாத்தியா?
ஆ
இடத்துக்கு வாங்க.
நறுக்குன்னு.
பரவாயில்ல மாமா, நறுக்குன்னு பிடிச்சிருவோமா?
ஆமா ஆமா.
எப்படி பிடிக்கலாம் தெரியுமா?
எப்படி? ஆ
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா? ஓடி போய் கல்யாணம் தான்.
தாலியத்தான் கட்டிக்கிட்டு பெத்துக்கலாமா? பிள்ளை குட்டி பெத்துக்கிட்டு கட்டிக்கலாமா? ஏலோ எல்லாமோ எல்லாமோ ஏலங்கடியோ, ஏ ஏலோ எல்லாமோ எல்லாமோ ஏலங்கடியோ, ஏ ஏ ஏ ஏலாமோ, ஏ ஏ ஏ ஏலாமோ ஏலங்கடியோ ஏலங்கடியோ ஏலங்கடியோ.
ஓஹோ ஓஹோ
ஓ சொல்றியா மாமா, ஓ சொல்றியா மாமா?
ஓ சொல்றியா மாமா, ஊப சொல்றியா மாமா? சாமியே சரணம் முருகையா.
எங்கேயா சொல்றியோ?
என்னம்மா
யார பார்த்து என்ன நீ பண்ண சொல்ற?
என்னம்மா நீ தான் நீ பாடுனா நான் பின்னாடி பாடணும்.
என்ன பண்ண சொல்ற? நான் ஊ சொல்றேன் மாமா, ஊ சொல்றேன் மாமா, நான் சொல்றேன்.
ஆமா ஐயோ
எதுக்கியா எதுக்கு நீ எதுக்கு சொல்ற?
இல்லம்மா இல்லம்மா, நீ சொன்னியா?
நீ எதுக்கு சொல்ற?
நீ சொன்னதை தான் நான் சொன்னேன்.
நான் சொல்றத நீ சொல்ற.
ஆமா சரி.
இந்த பாட்டு மாசம் எனக்கு வேணாமியா, எரிச்சு வர்ற மாதிரி இருக்குது.
ஆமா ஆமா.
மல்ல மல்லுன்னு மல்ல மல்லுன்னு ஆ மல்லு மல்லு மல்ல மல்ல மல்லு.
மொல மொலன்னு மொல மொலன்னு மொல மொல்லு மொல மொல மொல.
இன்னைக்கு விளக்க மாறு ரெண்டு பேத்துக்கு பிய்ய போகுது.
யார் ரெண்டு பேர்த்துக்கு?
பொம்பளை ஆளு இங்க வாரு, எத்தனை பெண்கள் உட்காந்துருக்குறாங்க. நான் மல்ல மல்லங்கிறேன், நீ என்னமோ சொல்றியே.
போன வருஷம் குட்டு மாதிரி இருந்துச்சு. அண்ணே தலைவரை கொஞ்சம் பொறுங்க, மூடு ஆகட்டும்.
ஏய் என்னது?
அண்ணே தயவு செய்து இந்த கொஞ்சம் அவங்க கொஞ்சம் அப்புறப்படுத்துங்கண்ணே.
யோ யோ, இப்போ பிரச்சனை என்ன? போன வருஷம் எப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் எப்படியா இருக்கு?
இந்த போன வருஷம் குட்டு மாதிரி இருந்துச்சு.
இந்த வருஷம்
இந்த நான் சொல்லலை, ஒரிஜினல் ஒரிஜினல் மலை. அண்ணே கொஞ்சம் பொறுமையாக ஒன்றும் சொல்கிற பொருள்.
தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே இறங்கிக்கோங்க. ஏன்னா பெட்டிக்கார் வந்து அப்பப்போ பைத்தியம் மென்டல் மாதிரி ஆயிடுவாரு.
டான்ஸுக்கார பிள்ளை, டான்ஸுக்கார பிள்ளை கிறுக்குன்னு நான் பைத்தியம்.
டப்புன்னு டப்புன்னு கடிச்சு போடுவாரு. ஆமா, நானாச்சும் குஞ்ச கடிப்பே, அவர் வேற மாதிரி கடிச்சிருவாரு.
ஆமாம். ஐயோ அதுக்கு வெறி பிடிச்சது.
ஆனா கோழி குஞ்ச சொன்னையா பெரிய வினையா இருக்குது எனக்கு.
அப்படி சொல்லுமா? ஆமாம்
சரி பரவாயில்ல மாமா, இப்படிலாம் நம்ம போகவே வேணாம் மாமா, நம்ம வேற மாதிரி போலாமா?
ஆமாம்.
எப்படி தெரியுமா?
எப்படி எப்படி? ஆ
ஏ எட்டுப்பட்டி ராசாம் உங்க காதை குடுங்க லேசா, கட்டின புருஷன் நடக்க முறைய சொல்லி தர ராசா, நான் சொல்லி தர ராசா, நான் சொல்லி தர ராசா. 6 மணிக்கு விளக்கு வச்சா வீட்டுக்கு வந்துருங்க, 7 மணிக்கு என்னோட கையால எண்ணெய் தேய்ச்சிருங்க, 8 மணி ஆனாக்க என்னோட கையால சாப்பிடுங்க, திண்ணையில உட்காந்து வெத்தலை மடிச்சு போட்டுக்கோங்க, 9 மணி அடிச்சு பாய் விரிச்சு பக்கத்தில் வந்து 10 மணிக்கு நீங்க 10 மணிக்கு எங்க விடுறாங்க?
சரிங்க. ஓஹோ, 10 மணிக்கு நாடகத்துக்கு
10 மணிக்கு என்ன பண்ணணும்?
நாடகத்துக்கு வரணும். ஆமாம்
நாக்கோ டமாக்கா
ஆமாம். நாடகம் இல்லைன்னா அப்புறம்
நாடகம் இல்லைன்னா வாய்ப்பே இல்லை ராஜா.
அப்படியா?
ஆமா, 10 மணிக்கு விளக்கணச்சு பக்கத்தில் வந்துடுங்க.
சரி அப்படியே இருந்தா பரவாயில்ல. மணி மணிக்கு விளக்கலச்சு பக்கத்தில் வந்துருவே.
நீ கட்டளை இடு, நான் காத்து கிடக்கேன், நீ உத்தரவிடு.
ஓஹோ ஆமா ஆமா மாமா அடி எட்டு பட்டி ராசா கொஞ்சம் காத்தா கொடுக்க லேசா. சலக்கு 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 சலக்கு.
ஏய் எங்க குச்சா உள்ள விடுறீங்க?
இல்லம்மா.
அடடே, கேப்பு கிடைச்சா கிடா வெட்ட பாக்குறீங்க.
ஆமா இல்ல. சரி சரி
ஆத்தாடி, என்னையா என்ன நடக்குது இங்க?
சரி போ. என்ன கொஞ்சம்
அண்ணே கொஞ்சம் கோச்சுக்காம அவரை கீழே இறக்கி கூட்டி போயிருங்க. விழா கமிட்டி யாராவது இருக்கீங்களா? யார் இங்க இருக்கீங்க? கொஞ்சம் ஏஞ்சி வாங்க, கோச்சுக்காம. இல்ல அவரை தயவு செஞ்சு அவரை கீழே இறக்குங்க, கோச்சுக்காதீங்க. அவரை கீழே இறக்குங்க. நாங்க இங்க பேசுறது அவர் இங்க ஊட பேசுறது எங்களுக்கு கண்டிப்பா ஒன்றும் புரியாது.
ஏ ஒரு போயிட்டாரு கரூர் போயிட்டார்.
தங்கராச வச்சுட்டு பெரிய இமுச மசரு உன்னையெல்லாம் இது ஒன்னே சமாளிக்க முடியல.
சாண்டியை வச்சு. ஆமா, நீ ஒன்னே சமாளிக்க முடியாத.
10 15 நீ எஞ்சி ஓடிடுவ, அவ்வளோதான். ம்
இந்த குச்சி எங்க?
சப்பா எங்க மிருதங்கக்காரர ஏன்கோ ரெண்ட நிமித்தி வச்சு தங்கராச மாமாவை படுக்க போட்டு.
என்னைய படுக்க போட்டு என்ன செய்ய முடியும்?
ஏயா
இல்லை பக்கத்தில் நீ இருந்தாலும் கொஞ்சம்
என்ன நானு ஏய் பக்கத்துல போட்டுருவோமா?
போட்டுடலாமா?
ஆனா பட்டாம்பூச்சியை பிடிச்சி மிருதங்கக்காரர் கட்டையில போடியா?
பிடிச்சு நல்ல வேலையா போச்சு.
கட்டையில. ஏன்?
கட்டையில போடுறியா?
ஆமா கட்டையில மட்டும் தான் போடுவேன்.
சரிம்மா சரி.
மைசெட்டுக்காரர ஏனுங்க மைசெட்டுக்காரர என்ன காதல் பிளேயர் ஆயிடுச்சா?
ஏன் உங்களை தாங்க.
நீங்க இல்லையா? அங்க யார் உட்காந்துருக்குறாங்களோ அவங்கள தான் நாங்கள் கேட்போம். லைட்டாக எக்கோ கொடுங்க பட்டாம்பூச்சிக்கு. மா பட்டாம்பூச்சி பிடிச்சிடலாமா?
ஆமா
அப்பப்போ தொண்டை வேற அடைக்குது மாமா.
ஆமா
முதல்ல டானிக்கு வாங்கி சாப்பிடணும்.
கண்டிப்பா.
அதனால பட்டாம்பூச்சி பிடிச்சிருவோம் மாமா. நாம எப்படி தெரியுமா?
பிடிக்கணும். எப்படி?
பட்டாம்பூச்சிடி
ஓஹோய்
நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு இந்த மாமா முன்னாடி.
ஆமோய்
அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா கணவனை கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும், கணவனை கையா பிடிக்கணும், கணத்துல உமா கொடுக்கணும்.
ஓஹோ ஓஹோ.
பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடி, கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி.
பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி, பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்குச்செடி. டேய் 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 டேய்
தப்பு தண்டா பண்ணதில்ல, பைய கூட சொன்னதில்ல நானு, சத்தியமா நானு.
டேய் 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 டேய். ஆமா ஆமா.
தப்பு தண்டா நான் தப்பு தண்டா பண்ணதில்ல, பைய கூட சொன்னதில்ல நானு, அத நானு.
ஆஹா ஓஹோ
கொப்பாங்கம்மா வெறுத்தாலும் கொண்டா தம்பி பிரிச்சாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி ஒன்னு பார்த்தா மனசு குலுங்குது, ஒரு நிமிஷம் பார்க்கல நான் கண்ணு கலங்குது.
அம்மா
சொல்லியா சொல்லியா ஓ பதில சொல்லியா, லவ் பண்ண லவ் பண்ண லவ் பண்ண ஒன்னா உண்மையா, தூக்கி போட நாதான் பொம்மையா, லவ் பண்ண ஒன்னா உண்மையா, தூக்கி போட நாதான் பொம்மையா. பட்டாம்பூச்சிடி நீ பட்டாம்பூச்சிடு, கொட்டாங்கூச்சிடி அது கொட்டாங்கூச்சி.
அம்மா அங்கே பட்டாம்பூச்செடி நீ பட்டாம்பூச்செடி. டேய் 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 ஆஹா டேய் ஆ ஆ டேய் டேய் அப்படி. ஆமா ஆமா. டேய் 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 டேய். ஆத்தாடி.
மாமா கட்டை புது கட்டை மாமா.
மாமா
நான் கூட பழைய கட்டைன்னு பார்த்தேன்.
கட்டை புதுசு. ஏன் அவரை கட்டை அடிக்கடி
கட்டைக்கு மாவெல்லாம் போட்டிருக்காருன்னா பார்த்துக்கோங்க. அப்ப ஒரு கட்டையே அப்படின்னா
அவர் கட்டை அடிக்கடி மாத்துவார், உனக்கு தெரியும்.
என்ன சொல்ற?
ஆமா.
சரி மாமா, பரவாயில்ல.
சரி
நமக்கு அது பூந்தி வேணாம், லட்டு வேணாம், அல்வா வேணாம்.
சரி.
உள்ள பால்காவும் குலோப் ஜாம் மட்டும் போதும் மாமா.
அப்படியா?
வேறெல்லாம் எதுவுமே வேணாம்.
பாடுறா பாடுறா.
அள்ளி அள்ளி கொடுத்தாலும் வாங்க மாட்டேன். அதனால இல்லை மாமா, ஒன்லி குலோப் ஜாம் மட்டும்தான்.
ஏம்மா ice ice cream ice cream.
சாரி மாமா. ஆஹா, குலோப் ஜாமுக்கு மிஞ்சினது எதுவுமே கிடையாது.
சே அனுபவம் சாப்பிட்டு ருசி.
நீ ஒரு நாளைக்கு வேணா ட்ரை பண்ணி பாரு. அதனால பரவாயில்ல. ஆள் ஒன்று உங்க ஆடி வரட்டுமாங்க? எப்படிங்க வரணும்? என்ன ஒரே கூழ கும்பிடு போடுறீங்களே. ஆனா யாரை வேணா நம்பலாம்டா, இந்த கூழ கும்பிடு போடுறோம்னு நம்பவே கூடாது.
சரி.
ஊமை ஊற கிடக்குமா, பிரிச்சாலி விட்ட கிடக்குமா?
ஆமா ஆமா.
மாமா நம்பிதான் இருக்கேன்.
ஏம்மா? ஆமா ஆமா.
ஊமை ஊமன்னு ஏதாவது சொல்லிட்டு தெரிஞ்ச பிரிச்சாலிய சுட்ட அப்படி சுட்டு சுட்டுருவோமா?
சரி. சுட்டு.
சுட்டு உனக்கு வறுவல் பண்ணி தர்றேன் மாமா.
ஆ ஆ
பரவாயில்ல. எப்படி போலாம் தெரியுமா? மாமரத்து குயிலே,
ஓஹோ.
இவ மஞ்சமிட்டும் மயிலே, பார்க்காம போகாதையா, என்னைக்கும் வீராப்பு ஆகாதையா.
ஆமா.
அட நேத்து கொடுத்த முத்தம், அட நெஞ்சில் இன்னைக்கு மித்தம், அட ஒண்ணு ஒண்ணு கண்ணு கண்ணு என்ன கொடையா.
அடாடாடாடா. போச்சுரா போச்சுரா. டேய் ஆடி மாமரத்தை கோயிலு.
அவ மஞ்சமிடும் மயிலே, பார்க்காம போகாதையா, வீராப்பு ஆகாதையா. நேத்து கொடுத்த முத்தம் நெஞ்சில் இன்னைக்கு மித்தம், ஒண்ணு ஒண்ணு கண்ணு கண்ணு என்ன கொடையா.
மஞ்சத்தை கோயிலு போ மஞ்சமிடு மயிலு ஆகாம போகாதம்மா.
மச்சான பாத்தீங்களா என் மலவால தோப்புக்குள்ள, என் மச்சான பாத்தீங்களா அங்க மலவால தோப்புக்குள்ள.
ஓஹோ ஓஹோ. போடுறா போடுறா. ஓஹோ.
ஆளுந்தா உயரம் நிறமுந்தான் கருப்பு, வந்தாரா அவர் வந்தாரா. தங்கராசு, நீ ஒரு நாளா பாத்திருக்கிய அப்படி?
ஏம்மா நான் எங்கம்மா அதை எங்க வீட்டுக்கு பாக்கறேன். அம்மா ஏம்மா ஆமா. நேத்து
அத ஏன் நேத்து இதெல்லாம் பேசக்கூடாது. தப்பு தப்பு தப்பு.
அப்படியா?
நீ ஏன் முடிவு பண்ற?
சரி.
நான் முடிவு பண்ணுமியா?
அப்படி.
ஆளுந்தா ஒசரம் நிறமுந்தான் கருப்பு, வந்தாலா காணலையே, அவர் வந்தாரா காணலையே. மச்சான பாத்தீங்களா என் மலவால தோப்புக்குள்ள.
ஓஹோ.
சாமி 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 சத்தியமா நான் உன்னை விட மாட்டேன், எவ கேட்டாலும் உன்னை விட்டு தர மாட்டேன்.
ஓ சாமி சத்தியமா நான் ஒண்ணுமிட எவ கேட்டாலும் நான் விட்டு தர மாட்டேன்.
அந்த சாமி சத்தியம்மா நான் ஒன்ன விட மாட்டேன், எவன் கேட்டாலும் அவனை விட்டு தர மாட்டேன்.
ஓ ஓய் ஆமா டேய் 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 டேய்
உன் இடுக்கு பல்ல காட்டியே எச்சரிச்சுட்டேன், உன் முட்டை பப்ஸ் மூக்க வச்சு மடிச்சுட்டேன், உன் தம்ம தொண்டை இடுப்பால இச்சுட்டேன், இந்த பிஞ்சு மனுஷன் எண்டி செல்ல வச்சுட்டேன்.
டேய் ஆமா
சாமி சத்தியம்மா, சாமி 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 சாமி
சாமி சத்தியம்மா நான் ஒன்ன விட மாட்டேன், எவ கேட்டாலும் நான் விட்டு தர மாட்டேன். டேய் ஆமா ஆமா
சாமி சத்தியம்.
நான் ஒன்ன விட மாட்டேன், எவ கேட்டாலும் நான் விட்டு தர மாட்டேன். டேய்
அப்பாடி மழை பெஞ்சு ஊஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா ஆமாம்மா ஆமாம்மா குத்தன.
குத்துனா இப்படி குத்தணும், இல்லைன்னா குத்தவே கூடாது மாமா.
ஆமா ஆமா.
தாளக்காரரு
தாளக்காரரு
தாளக்காரரு பாருங்க, சௌரியமானவர் அவர் தாங்க.
ஆமா ஆமா.
என்ன சொல்றீங்க?
எப்படி?
இப்ப நினைச்சா இழுத்துட்டு ஓடிடுவேன்.
ஆமா சௌரியமா நிக்கிறேன்.
நின்னுக்கிட்டே இருக்காருல்ல, என்ன சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா.
அதனால மாமா அம்மா விட்டு ஆடி போயிடலாமா?
ஆ ஆமாம்மா.
எப்படி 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 போலாம்? சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெதியே,
ஆமா
உன்னை எந்த காலம் பார்த்தது தாயே, இவன் அந்த கால ஐஸ்வர்யா ராயே.
தாயே அடே டே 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 டே
சிவகாசி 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 ரதியே சிரிக்கின்ற வெதியே, உன்னை எந்த கால பார்த்தது தாயே, இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயே.
தாயே ஆமா
உதட்டில இருக்கிற சுருக்கத்தை போல 60 வயசுல மயக்குறால, அந்த பந்த கால பக்கத்துல பாரு, இவ அந்த கால சொக்கத்தங்க தேரு. பந்த கால பக்கத்துல பாரு, இவ அந்த கால சொக்கத்தங்க தேரு.
ஆறு
சிவகாசி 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 ரதியே ஏ.
இருக்கின்ற ரதியே. டே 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 டேய் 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 டேய். அருமை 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 அருமை.
மாமா மாமா அந்த பந்த கால பக்கத்துல பாரு, அவர் அந்த கால சங்க தங்க தேரு.
அவங்கெல்லாம் கொடுத்து வச்சு அந்த பந்த காலு பக்கத்தில பாரு.
ஆமா ஆமா தெரியும், புள்ள முழுங்கி மலவே மடக்கிட்ட தம்பி என்ன பெரிய அப்பாட்டக்கரா போப்பா போதும், நம்மகிட்ட அதெல்லாம் செல்ஃப் இருக்காது.
ஆமா
பரவாயில்ல மாமா, சட்டு போட்டு நம்மளால கூப்பிடலாம்.
கூப்பிடு.
எப்படி தெரியுமா?
எப்படி?
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாலாம்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாலாம்.
மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாலாம், மச்சான பார்த்து அசந்து போய் நின்னாலாம். சித்தாட பூ எடுத்து தீ ஒண்ணு வச்சுக்கிட்டு பூவான பூங்கொடி ஒருத்தி பூவாக வந்தாலாம், பூவாக வந்தாலாம்.
டேய் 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 டேய்.